அவரின் மூலமாக ஏராளமான மக்கள் என்ன பயன்பெற்றிருக்கின்றார்கள் ஏராளமான மக்கள் அவர் மூலமாக நேர்வழி பெற்றிருக்கின்றார்கள் அல்லாஹு அபுல் அவரின் மூலமாக சத்தியத்தை தெரிந்து கொண்டவர்கள் பெரும்பாலான மக்கள் இங்கே நிற்கக்கூடியவர்களாக இருக்கிறார் எல்லோருக்கும் இப்படி ஒரு வாய்ப்பை அல்லாஹு அபுல் ஆலமின் ஏற்படுத்துவது கிடையாது

ஒரு காரியத்தை அதிகம் அதிகமாக நினைவு கூறுங்கள் என்று அல்லாஹுடைய தூதர் செல்லல்லாஹுலைவசல்ல சொல்லிவிட்டு அதுதான் மரணம் என்று சொல்லி காட்டினார்கள் திடீர் மரணங்கள் சிலருடைய திடீர் மரணங்கள் மிகப்பெரிய ஒரு பேர் அதிர்ச்சி ஏற்படுத்தும் அந்த அடிப்படையிலே சகோதரருடைய ஐயோ மரணம் என்பது பெரிய ஒரு பேர் அதிர்ச்சியை நமக்கு ஏற்படுத்தி இருக்கின்றது இன்றைக்கு நாம் இங்கே நிற்கின்றோம் என்று சொன்னால் பிரார்த்தனை செய்வதற்காக நிற்கின்றோம் ஒரு நிற்கின்றோஸ் மற்றொரு முஸ்லிமுக்கு செய்ய வேண்டிய மிக முக்கியமான கடமைகள் ஜனாஜா பின்பற்றி அவருக்காக நடத்தி அவரை அடக்கம் செய்வது என்பது ஒரு முஸ்லீம் மற்றொரு கடமைகள்ல மிக முக்கியமான ஒரு கடமை அந்த கடமையை நிறைவேற்றுவதற்காக நாம் நிற்கின்றோம் இந்த கடமையை நாம் நிறைவேற்றுகின்றோம் என்று சொன்னால் இந்த ஜனாதி மிக முக்கியமாக நாம் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா

தூதர் செல்லாஹ் அலைவசன் சொல்வார்கள் உங்களுடைய சகோதரர்காக நீங்கள் அவருக்காக மன்னிப்பு கேட்பதற்காக அவருடைய மன்னரை மற்றும் வறுமை வாழ்க்கை மிகச் இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் நாம் இங்கே என்றால் என்ன மரணம் என்றால் என்ன மன்னரை வாழ்க்கை எப்படி இருக்கும் விசாரணைகள் என்பதை அவர் பெரும்பாலான உபதேசங்களில் அவர் நமக்கு வலியுறுத்தி இருக்கிறார் அப்படிப்பட்டார் அவரை அடக்கம் செய்தால் அவருக்கான கேள்வி கிடக்கும் அடக்கம் செய்த பிறகு எந்த உயிர் எடுக்கப்பட்டதோ மீண்டும் கொண்டு வரப்பட்டு உயிர் திருப்பி கொடுக்கப்படும் என்று பிறகு அவர் எழுந்து உட்கார வைக்கப்படுவார் அவரிடத்தில் எவர் சரியான முறையில் திருமறை குரானை அறிந்தும் படித்தும் இருக்கின்றாரோ அவர் நல்ல முறையில் பதில் சொல்வார் மூலம் விசாலமாக்கப்படும் என்று அல்லாஹருடைய தூதர் இருக்கின்றார்கள் நாம் இங்கே வந்து நிற்கின்றோம் வேற எந்த அவர் எப்படியாவது அவருடைய வாழ்க்கையும் மன்னரை வாழ்க்கையும் நிகழ்ச்சி இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் நாம் இங்கே வந்து நிற்கின்றோம் தொழுவதற்காக நிற்கின்றோம் அன்பான சகோதரர்களே இந்த நேரத்திலே நாம் ஒரு சகோதரனுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் அப்படின்னு இருக்குது ஒரு முஸ்லிம் சகோதரனுக்கு செய்ய வேண்டிய ஒரு கடமை நிறைவேற்ற வந்திருக்கக்கூடிய நாம் இன்னும் சில விஷயங்களை உங்களுக்கு எல்லாம் நாம் நினைவூட்டலாம் என்று ஆசைப்படுகிறேன் ஒரு மனிதர் ஷஹீதாகி விட்டார் என்று சொன்னால் அவருடைய எல்லா பாவங்களும் மன்னிக்கப்படும் கடனை அவருடைய எல்லா பாவங்களும் மன்னிக்கப்படும் கடனை தவிர எப்படி நல்லா சொல்றாங்க சில கடன்களை பட்டிருக்கின்றார் அந்த கடன்களை பொறுத்தவரை அவருடைய குடும்பத்தார்கள் பொறுப்பேற்றுக் இருந்தாலும் அந்த கடன் என்பது அந்த குடும்பத்தாருடைய கடனாகத்தான் நாம் அறிந்தவர் அன்பான பலரும் அவருக்கு கடன் கொடுத்திருக்கிறார் ஒரு சந்தர்ப்பத்தில் அவர் கடனாளியாக ஒரு நிர்பந்தத்தின் அடிப்படையில் கடனாளியாக இருக்கிறார் ஒருவர் கடன் பற்றி இருந்தால் அந்த கடனுக்கு பொறுப்பு கொள்ளாத வரை அல்லாஹுடைய தூதர் செல்லலாவலை தொலைவித்தது கிடையாது அந்த கடன் மட்டும் அப்படியே இருக்கும் என்பதை அல்லாஹ் தூதர் செல்லலாவலை யோசனங்கள் சொல்லிக் காட்டுகின்றார்கள் ஒரு நவிச்சோழனுடைய ஜனாகிலே சொல்லும் பொழுது அவருடைய கடனுக்காக நீங்கள் பொறுப்பேற்றுக் கொள்ளுங்கள் அவர் தடுத்து வைக்கப்பட்டிருக்கின்றார் அவருக்கு கிடைக்க வேண்டிய நன்மைகள் தடுத்து வைக்கப்பட்டு என்று அல்லாஹுடைய தூதர் செல்லலாகலை யோசனம் சொல்கின்றார்கள்

அது ஒரு பாதகமான ஒரு சூழ்நிலையை அவருக்கு ஏற்படுத்தி விட்டது என்று சொன்னால் நாம் கடமையில் தவறியவர்களாக ஆகிவிடுவோம் என்பதை கவனத்தில் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றோம் அன்பானவர்களே இந்த ஐயோருடைய எத்தனையோ பேர் கடன் கொடுத்தவர்கள் அதில் பெருந்தன்மையோடு தள்ளுபடி செய்வதற்கான வாய்ப்புகள் இருக்கிறவங்க தயவு செய்து நமக்கெல்லாம் நல்வழி காட்டிய ஒருவர் கடனோடு மரணித்து கடனோடு அடக்கம் செய்யப்பட வேண்டுமா அவருக்காக கடன் கொடுத்தவர்கள் மீண்டும் மீண்டும் அவருக்கு எதிராக பிரார்த்தனை செய்து சூழ்நிலை தயவு செய்து உருவாக்கிறார்கள் நமக்கான ஒரு நல்ல நண்பர் நல்ல சகோதரர் அப்படிப்பட்ட ஒரு நிலையை நாம் என்ன செஞ்சிடக்கூடாது வச்சிடக்கூடாது அதனால இங்க வந்திருந்தீங்க அப்படின்னா அவருக்காக அந்த கடனை கொள்ள முடியும் என்று சொன்னால் தயவு செய்து பொறுத்துக் முடியும் பொறுத்துக் கொள்வதற்கான வாய்ப்புகள் பெருந்தன்மை உங்களுடைய உள்ளத்தில் இருந்ததென்றால் என்றால் அதற்காக பொறுத்துக் கொள்ளக்கூடியவர்களாக இருங்க அல்லது அந்த கடனிலே பாதியை தள்ளுபடி செய்ய முடியும் என்றிருந்தால் பாதியை தள்ளுபடி செய்வதற்கும் நீங்க என்ன செய்யுங்க முன்முனைந்து வாருங்க இதெல்லாம் தாண்டி யாராலும் எங்களால் முடியாது நாங்களே மிகப்பெரிய ஒரு சிரமத்தில் இருக்கிறோம் அப்படின்னு இருந்தீங்க அப்படின்னா அவர்கள் அந்த குடும்பத்தை தயவு தொடர்பு கொள்ளுங்கள் அல்லாஹ் ரபுல் ஆலமின் உங்களுக்கு அருள் செய்வார் ஒரே ஒரு செய்தி நபிகள் நாயகம் சல்லாஹ் செல்லும் அவர்கள் ஒரு செய்தியை சொல்லிக் காட்டுகின்றார்கள் ஒரு மலக்குள் முகத்து ஒரு முன்னொரு காலத்தில் நடந்த ஒரு சம்பவத்தை அல்லாஹுடைய இடம்பெற்று செய்தி ஒரு மனிதனுடைய கைப்பற்றுவதற்காக மலக்குள் முகத்து வராங்க மலக்குள் முகத்து வந்து கேட்கிறாங்க நீங்க என்ன நன்மை செஞ்சீங்க அப்படின்னு கேக்குறாங்க நீங்க என்ன நன்மை அவர் சொல்றாரு நான் பல பேருக்கு கடன் கொடுத்திருக்கிறேன் நான் பல பேருக்கு கடன் கொடுத்திருக்கிறேன் கடன் கொடுத்தவர்களில் வசதியானவர்கள் இருந்தாலும் அவர்களிடத்திலும் நான் என்ன செய்வேன் என்னுடைய பணியாளர்களை அனுப்பி அவர்கள்ட்ட வந்து நீங்க அவங்க கடன் கேட்கும் போது ரொம்ப கடுமையா நடந்துக்காதீங்க மிக இலகுவான முறையில் நடந்து கொள்ளுங்கள் என்று என்ன செய்வேன் அப்படின்னா அவர்களுக்கு நான் வலியுறுத்துவேன் அதே நேரத்தில் கடனை கொடுக்க முடியாதவராக இருந்தார் என்று சொன்னார் ஏழை அவர்களுக்கு என்னுடைய தயவு சொல்லிவிடுவேன் அவர்களிடத்தில் கடனை தள்ளுபடி செய்து விட்டு வந்துவிடுங்கள் என்ன அவர்களை சிரமப்படுத்தி விடாதீர்கள் என்று நான் அவர்களுக்கு சொல்வேன் என்று அந்த மனிதர் அவருடைய உயிரை கைப்பற்றக்கூடிய நேரத்தில் சொல்கின்றார் அல்லாஹ் அந்த ஒரு பதிலை சொல்கின்றான் நபிகள் நாயகம் சொல்கின்றார்கள் அந்த மனிதர் அந்த அளவிற்கு பெருந்தன்மையோடு நடந்து கொண்டதன் காரணமாக அல்லாஹாகிய நான் சொல்கின்றேன் அவருடைய விஷயத்தில் எல்லா காரியங்களையும் அவருடைய எல்லா விஷயத்திலையும் அல்லாஹாகிய நான் பெருந்தன்மையோடு நடந்து கொண்டேன் என்று அவரிடத்தில் சொல்லுங்கள் என்று அல்லாவுடைய தூதர் சொல்லம் அவர்கள் அந்த மனிதருக்காக அந்த மலக்குள் மோத்து சொன்னார் என்பதை என்ன செய்ய அல்லாஹ் சொல்றாங்க ஒரு சாதாரணமான விஷயம் அல்ல அல்லாஹ் நம் விஷயத்தில் பெருந்தன்மையோடு நடந்து கொண்டதற்கான ஒரு வாய்ப்பு நம்முடைய சகோதரர் நம்முடைய கொள்கை சகோதரர் அவருக்காக இங்கே வந்திருக்கக்கூடிய சகோதரர்கள் என்ன இவங்க கூப்பிட்டு மற்றும் சிறப்பாக இருக்க வேண்டும் என்பதற்காக பேச நடந்து கொள்ளுங்கள் நாம் பெருந்தன்மையோடு நம்முடைய விஷயத்தில் பெருந்தன்மையோடு நடந்து கொள்வார் யார் ஒரு சிரமத்தை போக்குகின்றாரோ லேசுப்படுத்துகின்றாரோ எஸ்யா ார் அவருக்காக அல்லாடுத்துவான் என்பதை கவனத்தில் கொண்டு செயல்படுத்தோம் அதே சமயத்தில் இந்த தொழுகை அடக்கம் முடிந்த பிறகு எல்லா கொள்கை சகோதரர்களும் இந்த ஐயூபாயுடைய குடும்பத்திற்கு உறுதுணையாக இந்த கடவுண்டை விஷயத்தில் உறுதுணையாக இருப்பதற்கான ஒரு சிறிய ஆலோசனை கூட்டமும் மதிய உணவும் அங்க ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது வந்திருக்கக்கூடிய சகோதரர்கள் எல்லாம் அங்க வந்தீங்க அப்படின்னா வெளியூரில் இருந்தும் உள்ளூரில் இருந்தும் எல்லா கொள்கை சகோதரர்களும் வந்திருக்கிறீங்க கொள்கையால் நான் கொள்கையால் நாம் பிணைக்கப்பட்டிருக்கிறோம் இந்த உறவு என்பது பணம் கொடுத்தோ காசு கொடுத்தோம் நீங்கள் பணம் கொடுத்தாலும் இப்படிப்பட்ட உறவு ஏற்படுத்தாது இந்த உறவை அல்லஹ பைன குழுவையும் அல்லாஹ் ரபுல் ஆலமின் உங்களுக்கு மத்தியில் ஏற்படுத்தினோம் என்று அல்லாஹ் ரபுல் ஆலமின் சொல்கின்றார் அப்படிப்பட்ட உறவு அந்த உறவுக்காக எல்லாரும் என்ன செய்யுங்க கோட்டமேட்ல இருக்கக்கூடிய முஸ்லிமினுக்கு எல்லாரும் வாங்க அங்கே மதிய உணவு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது அந்த குடும்பத்தினுடைய சிரமத்தில் நாம் எப்படி உதவுவது என்பதை ஆலோசனை செய்வோம் அல்லாஹ் ரபுல் ஆலமின் நம்முடைய சகோதரர் ஐயோ அவர்களுடைய மன்னரை மற்றும் வறுமை வாழ்க்கையை லேசாக்கி வைக்கணும் அவர் உங்களிடத்தில் ஏதாவது தெரியாமலோ அல்லது தெரியுந்தோ உங்களை மனம் புண்படி பேசி இருந்தார் என்று சொன்னால் அவருக்காக என்ன செய்யுங்க எல்லாரும் மன்னிப்பவன் யார் மனிதனை மன்னிக்கிறானோ அப்பதான் அவரும் மன்னிப்பை பெறுவார் என்று அல்லாஹுடைய தூதர் சரவாளு சொல்லி இருக்காங்க அதனால அவருடைய விஷயத்துல மன்னிப்பை மேற்கொள்ளக்கூடியவங்களாக இருங்க விட்டு கொடுங்க பெருந்தன்மையோடு நடந்து கொள்ளுங்கள் அவர்களுக்காக நாம் இப்பொழுது தொழுவோம் அல்லாஹ் பிரபுலாலமின் அவருடைய எல்லா பாவங்களையும் மன்னிச்சு நாம் அறிந்தவரை அவர் பெரும்பாவங்கள் எதுவும் செஞ்சதில்லை